கடந்த வாரத்திலே எபேசு சபையை குறித்து நாம் சிந்தித்தோம். எப்படியாய் இயேசு கிறிஸ்துவானவர் அந்த எபேசு சபை மக்களை கமெண்டட், அவர்களுடைய கிரியைகள், பொறுமைகள், எப்படியாய் அவர்கள் கள்ள போதகர்களை அறிந்து கொண்டார்கள் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். இந்த வாரம் நாம் சிந்திக்க போகும் காரியம், அவர்கள் எந்த இடத்திலே குறைவுபட்டார்கள். இயேசு கிறிஸ்துவானவர் தெளிவாக சொல்லுகிறார், you left your first love, ஆதியிலிருந்து அன்பை விட்டாய் என்பதாக குறிப்பிட்டதை நாம் பார்க்கிறோம். நாம் எபேசு சபையை அந்த ஆரம்பத்தை நாம் பார்க்கும் முன்பு அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கலாம். அந்த சபையிலே, அந்த எபேசு பட்டணத்திலே எப்படியாய் அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியம் செய்தார். அந்த இடத்திலே பலருக்கு ஞானஸ்தானம் கொடுத்தார். அந்த இடங்களிலே பல ஊழியர்களோடு வேதத்தை குறித்து ஆராய்ச்சி செய்தார். அங்கே பல ஊழியர்களை சேர்ந்து ஒரு இடத்திலே வேத ஆராய்ச்சியும் நடத்தினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் அங்கே பல அற்புதங்கள், பலர் அவர்களுடைய உடல் உபாதைகள் வல்லமையாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையால் நீங்கி போனதையும் பல அற்புதங்களையும் நாம் அந்த இடத்திலே பார்க்கிறோம். அதே போல அங்கே இருந்த இந்த 7 sons of ஸ்கேவா, ஸ்கேவானின் 7 மகன்கள் எப்படி இயேசு கிறிஸ்துவானவர் பெயரை சொல்லிக்கொண்டு எப்படியாய் அங்கே கள்ள காரியங்களை செய்து கொண்டு வந்ததையும் நாம் பார்க்கிறோம். அந்த இடத்திலே அவர்கள் எப்படியாய் பரிசுத்த ஆவியானவர் அவர்களை தண்டித்தார் என்பதையும் நாம் பார்க்கிறோம். இதற்கு பின்பாக அங்கே இருந்த மக்கள், இந்த மாயவித்தைக்காரர்கள் அவர்கள் வைத்திருந்த அந்த புத்தகங்களை எரித்து போட்டதையும் நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்த அன்பு, கிட்டத்தட்ட 50,000 வெள்ளி காசுகள் கொண்ட அந்த புத்தகங்களை முழுவதுமாய் எரித்து போட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். The love for Jesus Christ, இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள அன்பு அவர்களுக்கு எப்படியாய் இருந்தது. அவர்கள் வாழ்வுக்கு தேவையான அத்தனை காரியங்களையும் நீக்கிவிட்டு இயேசு கிறிஸ்துவே எனக்கு போதுமானவர் என்பதாக அவர்கள் அங்கே வாழ்ந்து வந்ததையும் நாம் பார்க்கிறோம். ஆனாலும் இந்த இடத்திலே ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. எதற்காக ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது என்று நாம் பார்க்கும்போது, தெமேத்திரியு என்ற ஒரு தட்டான் அவருடைய பிஸ்னஸ், அங்கே பலர் கிறிஸ்தவத்தையும் கிறிஸ்துவையும் ஏற்றுக்கொண்டதின் பேரிலே, அதன் பாதிக்கப்படுகிறதின் பேரிலே அங்கே ஒரு பெரிய கலகம் ஏற்பதை நாம் பார்க்கிறோம். ஏற்பட்ட பின்பதாக அங்கே பெரிய ஒரு கலகம் ஏற்பட்டு இப்படியாய் அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த இடத்தை விட்டு வெளியே வந்தார் என்பதாக பார்க்கிறோம். இதே போல இந்த நாம் வெளிப்படுத்தல் விசேஷத்திலே நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவானவர் அவர்கள் சொல்கின்ற காரியம், you left your first love, ஆதியில் இருந்த அன்பை நீ விட்டாய் என்பதாக நாம் பார்க்கிறோம். எபேசியர் 1:15 வசனங்களை நாம் பார்க்கும்போது அந்த இடத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதுகிறார், ஆனபடியினாலே கர்த்தராகிய இயேசுவின் மேலுள்ள உங்கள் விசுவாசத்தையும் பரிசுத்தவான்கள் எல்லோர் மேலுள்ள உங்கள் அன்பை குறித்து நான் கேள்விப்பட்டு இடைவிடாமல் உங்களுக்கு ஸ்தோத்திரம் பண்ணினேன் என்பதாக அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறதையும் நாம் பார்க்கிறோம். ஆக அவர்களுடைய அன்பு, எபேசு சபையின் அன்பு, அவர்கள் செய்து வந்த காரியங்கள், ஊழியர்களை கனப்படுத்திய விதம், எல்லா காரியமுமே ஒரு முழுமையாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் அங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக கூறியதையும் நாம் பார்க்கிறோம். ஆனாலும் அவர்கள் எங்கே வழுவி போனார்கள் என்று நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொண்ட பிற்பாடாக அவர் மீது உள்ள வைத்த அன்பின் நிமித்தமாக எல்லாவற்றையும் அவர்கள் விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார்கள். ஆனால் பிற்பாடாக நீங்கள் எபேசியர் 3:17-17 19ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது இந்த வசனங்கள் எபேசு சபைக்கு ஜெபம் என்பதாக அப்போஸ்தலனாகிய பவுல் காரியங்களை எழுதுகிறதையும் நாம் பார்க்கிறோம். இந்த வசனங்களை நான் படிக்கிறேன். எபேசியர் 3:17-15, விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் வாசமாயிருக்கவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி. ஆக ஏதோ ஒரு இடத்திலே இந்த எபேசு சபை மக்கள் இயேசு கிறிஸ்துவின் அன்பை விட்டு, இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறதை விட்டு மற்ற காரியங்களை நேசிக்கின்றதை நாம் பார்க்கிறோம். நாமும் இந்த காலகட்டத்திலே நாம் பல வகையான காரியங்களிலே நம்முடைய அந்த இயேசு கிறிஸ்துவானவர் நமக்கு கொடுத்த அந்த ஒரு பங்கினையும் நாம் அந்த ஓட்டத்தையும் ஓட மறந்து பல காரியங்களுக்காக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவானவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது it's a complete love, ஒரு முழுமையான ஒரு அன்பை அவர் எதிர்பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த 18ஆம் வசனத்தையும் நான் படிக்கிறேன். எபேசியர் 3:18, சகல பரிசுத்தவான்களோட கூட கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து. 19ஆம் வசனம், அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பிரணயத்தினாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஆக இயேசு கிறிஸ்துவின் அன்பையும் முழுவதுமாக நாம் உணர வேண்டும். அப்படி நாம் உணர்ந்து கொள்ளாவிட்டால் நாம் இயேசு கிறிஸ்துவை நாம் முழுமையாக நேசிக்க முடியாது என்பதை நாம் உணர வேண்டும். இதற்கு சான்றாக யோவான் 21ஆம் அதிகாரம் 15-லிருந்து 17ஆம் வசனம் அந்த அப்போ பேதுருவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் நடக்கின்ற அந்த உரையாடல் மிகவும் ஒரு அருமையான ஒரு உரையாடல். அந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவுடைய குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்பதாக கேள்வி கேட்கிறார். அதற்கு அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர் சொல்கின்ற காரியம், உமக்கு தெரியும் நான் எவ்வளவு அன்பாய் இருக்கிறேன் என்பதாக. மறுபடியும் அந்த 16ஆம் வசனத்தில் அவர் கேட்கின்ற காரியம், நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். முதலாவது கேட்கின்ற காரியம், இவர்களிலும் என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா? இரண்டாவது காரியம், நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா? மூன்றாவது காரியம் 17ஆம் வசனத்திலே, நீ என்னை நேசிக்கின்றாயா? ஆக இதற்குரிய பொருள் என்ன என்று நாம் பார்க்கும்போது, நாம் இயேசு கிறிஸ்துவை நேசித்தால் மட்டும் போதாது. நாம் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கின்றதினால் நமக்கு வரும் உபத்திரவங்கள் அதை தாங்கி நாம் நடக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை நாம் நேசிக்கிறதுனாலே பல காரியங்கள் நமக்கு முன்னிருந்த அந்த ப்ரிவிலேஜஸ் அதையெல்லாம் நீங்கி போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதையெல்லாம் இழக்க நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்த அப்போஸ்தலனாகிய பேதுருவுக்கு கர்த்தர் இப்படியாய் the full commitment of the love, முழுவதான அந்த அன்பை நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் இதில் காண்கிறோம். ஆக இந்த எபேசு சபை மக்கள் நாம் வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் நாம் 5ஆம் வசனத்தில் நாம் மறுபடியுமாக வருவோம். நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. அது மட்டுமல்லாமல், இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்குத்தண்டை அதிலிருந்து நீக்கி விடுவேன். ஆக இந்த எபேசு சபை மக்கள் மனம் திருந்தாவிட்டால், ஆதியில் இருந்த அன்பை விட்டால், the church will be closed. இதுதான் அந்த திருச்சபை மூடப்படும். இப்படியாய் காணுகிறோம். என்ன ஆனது எபேசு சபை மக்களுக்கு? They leave their first love. They left their first love. ஆதியில் அந்த அன்பை விட்டார்கள். இப்போது அந்த இடத்துல திருச்சபை இல்லை. Only the ruins are available there. அங்கே கிறிஸ்தவர்கள் கிடையாது.
ஆக நம்மை சுற்றி நாம் வாழும் இந்த நகரத்தை சுற்றி பாருங்கள், எத்தனையோ திருச்சபைகள் முன்பு இருந்தது, ஒரு ஒளிவிளக்காக இருந்தது, ஆனால் இப்போது இல்லை. இதை நாம் சற்று ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் இயேசு கிறிஸ்துவின் மேல் எவ்வளவு அன்பாய் இருக்கிறோம் என்பது மிக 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 முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அந்த 7ஆம் வசனத்தை பாருங்கள். அவர் கொடுக்கின்ற அந்த வாக்குத்தத்தம், ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது. ஜீவ விருட்சத்தின் கனி நாம் ஆதியாகமத்திலே பார்க்கிறோம். ஆதாம் ஏவாளின் மீது உள்ள அதீத அன்பினாலே அந்த கனியை வாங்கி புசிக்கிறார். தேவனுடைய அன்பை, அவருடைய வார்த்தையை மறந்து இது போன்ற காரியத்தை செய்ய துணிந்ததை நாம் பார்க்கிறோம். அப்போது பாவம் உலகத்திலே நுழைந்தது. ஆனால் இந்த இடத்திலே நமக்கு இயேசு கிறிஸ்துவானவர் கொடுக்கிற வாக்கு தத்தம், if you overcome, நீ ஜெயம் கொண்டால், இயேசு கிறிஸ்துவை மட்டும், the supreme love for Jesus Christ, அது இருக்கும் பட்சத்திலே ஜீவ விருட்சத்தின் கனியை உனக்கு புசிக்க கொடுப்பேன். நித்திய காலம் வாழும் அந்த ஒரு கனியை நமக்கு இயேசு கிறிஸ்துவானவர் புசிக்க வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஆக நீங்கள் உங்களுடைய திருச்சபை எப்படியாய் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறது என்பதை ஆராய்ந்து பாருங்கள். நீங்கள் எப்படியாய் இயேசு கிறிஸ்துவுக்கு முதலிடம் கொடுக்கிறீர்கள் என்பதை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். அடுத்த வாரம் இன்னொரு திருச்சபையை குறித்து நாம் காணலாம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஜெபிப்போம். அன்பு மகா இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேலையை கொடுத்ததுக்காய் நன்றி தகப்பனே. இதோ சுவாமி, இந்த நாளிலே சுவாமி நாங்கள் உம்முடைய வார்த்தையை சிந்தித்தோம். கர்த்தாவே, இயேசு கிறிஸ்துவின் மேல் நாங்கள் வைத்துள்ள அன்பின் ஆழத்தை கர்த்தாவே நாங்கள் உம்முடைய வார்த்தையின்படி நாம் உம்மை பின்பற்றவும், உம்மை அதிக அதிகமாய் நேசிக்கவும், இந்த உலகத்தை வெறுக்கவும் சுவாமி நீர் எங்களுக்கு உம்முடைய வார்த்தையை கொடுத்தீர். தோ சுவாமி, இது எங்களுக்கு நாங்களே ஆராய்ந்து பார்க்கும் ஒரு தருணமாக இருக்கிறது. நான் எவ்வளவாய் இயேசு கிறிஸ்துவின் பேரில் அன்பாய் இருக்கிறேன், அல்லது இயேசு கிறிஸ்துவை தாண்டி வேறொருவர் மீது அல்லது வேறே காரியங்கள் மீது, இந்த உலகத்தின் மீது நான் அன்பு வைத்திருக்கிறேனா என்பதை நாங்கள் சிந்திக்க ஒரு நேரமாய், ஒரு காலமாய் இந்த நேரத்தை எங்களுக்கு கொடுத்தீர். அதற்காக நன்றி தகப்பனே. நாங்கள் மென்மேலும் சுவாமி இந்த சபைகளை குறித்து நாங்கள் ஆராயும் போது உம்மை குறித்து அதிக அதிகமாய் நாங்கள் விசுவாசித்து உமது மேல் அன்பை கர்த்தாவே நாங்கள் அதிக அதிகமாய் சுவாமி உம்மை நேசிக்கவும், உம்முடைய அன்பின் அகலமும் ஆழமும் உயரத்தையும் கர்த்தாவே நாங்கள் கண்டு அந்த அன்பை கர்த்தாவே நாங்களும் பிரதிபலிக்க நீர் எங்களுக்கு பலன் தர வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் சுவாமி ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையை கேட்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் மேல் எவ்வளவு அன்பாய் இருக்கிறார்கள் என்பதை கர்த்தாவே அவர்கள் உணர நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம். உம் சித்தமே ஜெபமாக மாறட்டும். துதி கன மகிமை அனைத்தும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம்.